Welcome to our channel. இந்த வீடியோவில் Madras High Court exam eighth level posting, அதாவது office assistant, chobdar, watchman, residential assistant இந்த மாதிரி போஸ்டிங்கெல்லாம் வரக்கூடிய மேக்ஸ் கொஸ்டின்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இம்மீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மிகப்பெரிய ஓரிலக்க எண் எது? ஃபியூ செகண்ட்ஸ் டைம் தர ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். நைன் தான் இதற்குரிய சரியான விடை. ஓர் இலக்கம்னா ஒரு நம்பர் இருக்குது, ஈரிலக்கம்னா ரெண்டு நம்பர், மூவிலக்கம்னா மூணு நம்பர். ஸோ மிகப்பெரிய ஓரிலக்க எண் எது அப்படின்னா நைன் தான் ஓரிலக்க மிகப்பெரிய எண். அடுத்தது மிக சிறிய நான்கு இலக்க எண். இதற்குரிய விடை ஆயிரம். இங்கே வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, இதில் பாருங்கள், இது வந்து மூன்று இலக்கம், ஒன்று ஜீரோ ஜீரோன்னு இருக்குது, மூன்று இலக்கம். இங்கே வந்து மூணு ஒன்பது இருக்குது, இது மூன்று இலக்கம். அப்போ இவங்க கேட்டிருக்கிறது மிக சிறிய நான்கு இலக்க எண். அப்போ இதுவும் வராது, இதுவும் வராது, இதுவா இதுவா. இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு பார்க்கும்போது ஒன்பது வந்து உங்களுக்கு சின்ன நம்பராகவும் பத்து வந்து பெரிய நம்பராகவும் தெரியும், சரிங்களா? ஆனால் அந்த இலக்கங்களில் பாருங்கள், இதோட மதிப்பு என்ன வரும்? ஆயிரம் வரும். இதோட மதிப்பு என்ன வரும்? ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது வரும். அப்போ எது வந்து சிறியது? இதுதான், ஆயிரம் தான் சிறியது. அப்போ மிக சிறிய நான்கு இலக்க எண் ஆயிரம். இதுவே மிக பெரிய நான்கு இலக்க எண் எது அப்படின்னு கேட்டால் அதுக்கு வேணால் இந்த ஒன்பது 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 நாலு ஒன்பது இருக்குது இல்லையா, இது வரும். இதுதான் மிகப்பெரிய நான்கு இலக்க எண். அப்போ மிகப்பெரிய ஐந்து இலக்க எண் கேட்டால் இது வரும், அஞ்சு ஒன்பது வரும். இதே மிக சிறிய ஐந்து இலக்க எண்லாம் கேட்டால் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். அடுத்தடுத்து கொஸ்டின் இருக்குது, அப்போ பாருங்கள் உங்களுக்கு புரியும். மிக சிறிய ஆறு இலக்க எண், இதே லாஜிக் அப்ளை பண்ணோன்னா இதுதான் சரியான விடை. மிக சிறிய ஆறு இலக்க எண், ஏன்னா இது அஞ்சு இலக்கம், இதுவும் வராது, இது அஞ்சு இலக்கம், இதுவும் வராது, இதுவும் இதுவும் தான் இருக்குது. இதோட மதிப்பை விட, இந்த நம்பரோட மதிப்பை விட இதுதான் சின்ன மதிப்பு. அப்போ மிக சிறிய ஆறு இலக்க எண் இதுதான். மிக பெரிய ஆறு இலக்க எண் நான் ஃபஸ்ட்டு சொல்லும்போதே உங்களுக்கு க்ளூ கொடுத்துட்டேன். மிக பெரிய ஆறு இலக்க எண் ஆறு ஒன்பது, அதுபோல் மிக பெரிய ஐந்து இலக்க எண் அஞ்சு ஒன்பது, மிக பெரிய நான்கு இலக்க எண் நாலு ஒன்பது. இதை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸி. ஒரு கோடியின் மதிப்பு என்ன?
ஒரு கோடியோட மதிப்பு இதுதான். அதாவது ஒரு கோடிக்கு மொத்தம் எத்தனை ஜீரோ வருதுன்னு பார்த்துக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஏழு ஜீரோ இருந்துச்சு அப்படின்னா ஒரு கோடி. ஒன்று பக்கத்தில் ஏழு ஜீரோ இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒரு கோடி. நூறு கோடியின் மதிப்பு எவ்வளவு? ஒரு பில்லியன். நூறு கோடியின் மதிப்பு அப்படிங்கிறது ஒரு பில்லியன். இந்த கோடி இதெல்லாம் வந்து நம்ம இந்திய முறைப்படி சொல்லக்கூடிய மதிப்பு. ஆனால் பில்லியனா மற்ற நாடுகளோட முறைப்படி சொல்லக்கூடிய மதிப்பு. அப்போ நூறு கோடி எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்னா ஒரு பில்லியனுக்கு ஈக்குவலாக இருக்கும். ஒரு மில்லியனில் எத்தனை ஆயிரங்கள் உள்ளன? ஒரு மில்லியனை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் ஆயிரங்கள். ஒரு மில்லியன் எப்படி எழுதுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்படி எழுதுவாங்க. அதாவது ஒரு மில்லியனில் உங்களுக்கு வந்து ஆறு ஜீரோ இருக்கும், சரிங்களா? இப்போ ஆயிரம் ஆயிரங்கள்னால் ஒன்று ரெண்டு மூணு இந்த மதிப்பு இருக்குல்லையா, ஆயிரம் இப்படி வரும். ஆயிரம் ஆயிரங்கள், இதுதான் ஒரு மில்லியனோட மதிப்பு. கீழே அந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன் பார்த்துக்கங்க. பத்து மில்லியனின் தொடரி. இதுதான் பத்து மில்லியனோட தொடரி. இது எல்லாமே வந்து புக் பேக் கொஸ்டின்ஸு, அதனால் இதெல்லாம் கவனமாக பார்த்துக்கங்க. உங்களுக்கு கேட்கும்போது ஈஸியாக புக் பேக் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. சரி, பத்து மில்லியனோட தொடரி. ஒரு மில்லியனுக்கு நம்ம இப்போ தான் பார்த்தோம் ஆறு ஜீரோ இருக்குன்னு. அப்போ பத்து மில்லியனுக்கு இன்னொரு ஜீரோ சேரும், ஏழாவதாக ஒரு ஜீரோ சேரும். மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஜீரோ இருக்கணும். தொடரின்னு கொடுக்கும்போது இந்த இடத்துல ஜீரோ வராது, ஒன்றுன்னு வரும். ஏன்னா அதுதான் அதோட அடுத்த தொடரி. அது போல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஆன்சர். இங்கே கரெக்டாக அந்த ஜீரோவோட மதிப்பு இருக்கான்னு பார்த்துக்கங்க. இதுதான் பத்து மில்லியனோட தொடரி. தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதின் தொடரி மற்றும் முன்னியின் வேறுபாடு. ஆன்சர் வந்து ரெண்டு. இது எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு அடுத்த எண் அதுதான் இதோட தொடரி. அடுத்த எண் வரும், என்ன வரும்? ஒரு லட்சம் வரும். ஒரு லட்சத்துக்கு அஞ்சு ஜீரோ வரும், சரிங்களா? இதோட அடுத்த எண் இதுதான் ஒரு லட்சம். முன்னி அப்படின்னா இந்த நம்பரோட முன்னாடி இருக்கக்கூடிய நம்பர். அப்போ தொண்ணூற்றி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஏன்னா அடுத்த நம்பர் தானே ஒன்பதுன்னு வந்துடுது. அப்போ தொண்ணூற்றி எட்டு. இதோட வேறுபாடுன்னு கேட்குறாங்க. வேறுபாடுனா இந்த ரெண்டு நம்பருக்கும் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ். டிஃபரன்ஸ்ன்னு கேட்டால் இந்த நம்பர்லேருந்து இந்த நம்பரை நீங்கள் மைனஸ் பண்ணணும். அதை கழிச்சிட்டிங்கன்னா அதோட வேறுபாடு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ பாருங்கள், இங்கே ஜீரோவில் எட்டு போகாது, இங்கேருந்து தான் கடை வாங்கணும். இந்த ஒன்றுலேருந்து கடை வாங்கணும் இந்த நம்பர்லேருந்து. அப்போ பத்தில் எட்டு போனால் ரெண்டு. திரும்ப இங்கே ஒன்பது ஒன்பது ஒன்பதுன்னு தான் இருக்கும். அப்போ இங்கெல்லாம் ஜீரோ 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 இப்படி தான் வரும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டு. கடைசி எண் வருது இல்லையா, ரெண்டு தான் கரெக்டான விடை. ஒரு லட்சத்துலேருந்து தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு அப்படியே நீங்கள் மனக்கணக்கில் மைனஸ் பண்ணாலும் ரெண்டு தான் வரும் டிஃப்ரென்ஸு. அப்போ வேறுபாடுன்னு கேட்டால் டிஃப்ரென்ஸ், அப்போ ரெண்டு ஆன்சர். இது எல்லாமே புக் பேக் கொஸ்டின். உங்களுக்கு மேக்ஸிமம் புக் பேக் கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க. அதனால் கவனமாக பார்த்துக்காங்க. அதுவும் எயித்து லெவல் எக்ஸாமுக்கு கண்டிப்பாக புக் பேக் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. எயித்துக்குள்ளே தான் மேக்ஸ் கேட்பாங்க. இது வந்து fifth standard sixth standard maths. அப்போ அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணும்போது இந்த சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. அதனால் கவனிச்சுக்காங்க. ஒரு பில்லியனுக்கு சமமானது எது? நூறு கோடி. ஒரு பில்லியனுக்கு சமமானது நூறு கோடி. ஒரு பொருட்காட்சியில் ஒன்றாவது, ரெண்டாவது, மூன்றாவது மற்றும் நான்காவது நாள்களில் விற்ற நுழைவு சீட்டுகள் முறையே ஒரு வேல்யூ கொடுத்துருக்காங்க. நான்கு நாள்களிலும் மொத்தமாக விற்பனை செய்யப்பட்ட மொத்த நுழைவு சீட்டுகள் எத்தனை? இது போல் உங்களுக்கு வந்து கூட்டல் கழித்தல் தான் சிம்பிளாக தான் கேட்பாங்க. சரிங்களா? இதுக்கு ஆன்சர் வந்து கெஸ் பண்ணுங்கள். நீங்கள் பாஸ் பண்ணி வச்சுட்டு கெஸ் பண்ணுங்கள். நான் இதுக்கு ஆன்சர் சொல்லிடுறேன். இதற்குரிய விட ரெண்டு லட்சத்து நாற்பத்தி ஒன்றாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஆறு. ஜஸ்ட் இவங்க கொடுத்துருக்கக்கூடிய வேல்யூ இருக்கு இல்லையா, எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஆட் பண்ணணும், அவ்வளோதான். இது கரெக்டாக எழுதிக்கணும். ஒரு லட்சத்தி பத்தாயிரம்னு இருக்கா? அடுத்து எழுபத்தி அஞ்சாயிரத்தி அறுபது. அந்த வேல்யூ எப்படி கொடுத்துருக்காங்களோ கரெக்டாக அதே போல் போட்டுக்கணும். அடுத்து இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறு, இருபத்தஞ்சி எழுநூறு. அடுத்து முப்பதாயிரத்தி அறநூற்றி ஆறு, முப்பதாயிரத்தி அறநூற்றி ஆறு. இதை அப்படியே கூட்டுங்க. ஆறு வரும், இங்கேயும் ஆறு வரும், இங்கே ஆறு ஆறு பன்னெண்டு பதிமூணு வரும், இங்கே ஒன்று, அப்போ பதினொன்று, மறுபடி இங்கே ஒன்று, ஒன்று ஒன்று, இப்போ ரெண்டாயிடும், ஒன்பது பதினொன்று பதினாலு, இன்னொரு ஒன்று வருது இல்லையா, அப்போ ரெண்டு. அப்போ பார்த்துக்கோங்க, ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஆறு. இங்கே நம்பர் சரியாக தெரியாது, நீங்கள் தனியாக போட்டுக்கோங்க. இந்த ஆன்சர் வரும். நீங்கள் இந்த ஆர்டரில் கரெக்டாக எழுதி ஆட் பண்ணணும், அவ்வளோதான்.
ஒரு கைபேசி கடையில் ஒரு மாதத்தில் விற்பனையான கைபேசிகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஆகும். ஒவ்வொரு மாதமும் அதே எண்ணிக்கையில் விற்பனையானால் இரண்டு ஆண்டுகளில் விற்பனையாகும் மொத்த கைபேசிகளின் எண்ணிக்கையை காண்க. இதுவும் நீங்கள் வந்து பாஸ் பண்ணி வச்சுட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. நான் சொல்லிடுறேன். இதற்கான விடை முப்பதாயிரம். ஒரு கைபேசி கடை கொடுத்துருக்காங்க. ஒரு மாதத்தில் விற்பனையான கைபேசியின் எண்ணிக்கை தான் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது. இப்போ அது ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது. ஒவ்வொரு மாதமும் அதே எண்ணிக்கையில் தான் விற்பனையாகுது. அவங்க கேட்டிருக்கிறது இரண்டு ஆண்டுகளில் விற்பனையாகக்கூடிய மொத்த கைபேசியின் எண்ணிக்கை. சரி, ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாதம்? பன்னெண்டு மாதம். அப்போ ரெண்டு வருஷத்துக்கு இருபத்தி நாலு மாதம். கொடுத்துருக்கக்கூடிய வேல்யூலேருந்து இருபத்தி நாலு வச்சு பெருக்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். இந்த ஜீரோவை அப்படியே தனியாக எடுத்து போட்டுக்கலாம். இங்கே அடிச்சிடுறேன். ஐநாங் இருபது, மீதி ரெண்டு, ஈனாங் எட்டு, எட்டு ரெண்டு பத்து, மீதி ஒன்று, ஒரு நாள் நாலு, நாலு ஒன்று அஞ்சு. அடுத்தது ரெண்டால் பெருக்கலாம். ஈரஞ்சு பத்து, மீதி ஒன்று, ரெண்டு ரெண்டு நாலு, ஒன்று அஞ்சு, ஓ ரெண்டு ரெண்டு வந்துடும். இங்கே ஜீரோ, இங்கே ஜீரோ, அஞ்சு அஞ்சு பத்து, இங்கே ஒன்று வந்துடுச்சா? இப்போ உங்களுக்கு எவ்வளோ வருது? மூவாயிரம் வருது. அப்புறம் இந்த ஜீரோ ஒன்று விட்டுருந்தோம், அதை சேர்த்துக்கணும். இப்போ முப்பதாயிரம். இதான் இதற்குரிய விடை. இங்கே கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள். ரெண்டு ஆண்டுகள், ரெண்டு எட்டு பன்னெண்டு, இருபத்தி நாலு மாதங்கள். மொத்த கைபேசி எண்ணிக்கைனா அப்படியே பெருக்கிக்கணும். பெருக்கணும், முப்பதாயிரம் ஆன்சர் வந்துடும். மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் புக் எங்ககிட்ட இருக்குது. அதாவது office assistant, chowkidar, watchman, residential assistant, இந்த மாதிரி எயித் லெவல் போஸ்டிங் எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான கண்டென்ட் ஃபுல்லாகவே இருக்குது. தமிழ், மேக்ஸ், ஜிகே எல்லாமே ஸ்டாண்டர்டாக ஸ்கூல் புக் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயர்லாம் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கண்டக்ட் பண்ண அந்த கொஸ்டின்ஸ் இருக்கு இல்லையா, இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே டைப் பண்ணி அதற்குரிய ஆன்சரோட கொடுத்துருக்கோம். ஒரு கொஸ்டின் அதற்குரிய நாலு ஆப்ஷன் இருக்கும், அதுக்கு கீழேயே விடை இருக்கும். ஸோ இந்த மேக்ஸிமம் எக்ஸாமுக்கு உங்களுக்கு எப்படி கொஸ்டின்ஸ் கேட்பாங்கன்னா ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ் தான் மெட்ராஸ் ஹைகோர்ட் பொறுத்த வரைக்கும் வருது. அதனால் நீங்கள் வந்து அதை வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புக்கு வந்து நாங்களே உங்களுக்கு கொரியர் பண்ணிவிடுவோம். கொரியருக்காக தனியாக நீங்கள் பேமெண்ட் எதுவும் பண்ண வேணாம். அட்ரஸ் கொடுத்துட்டா போதும். பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நாங்கள் கொரியர் பண்ணி விட்ருவோம். தேவைன்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க. ஒரு அரசு திட்டத்தில் மகளிர் சுய உதவிக்குழுவில் உள்ள ஐநூறு பெண்களுக்கு ருபீஸ் பத்து லட்சமானது சமமாக பிரித்து கொடுக்கப்பட்டது. ஒவ்வொரு பெண்ணுக்கும் கொடுக்கப்பட்ட தொகையை காண்க. இது பாஸ் பண்ணி வச்சுட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. நான் ஆன்சர் சொல்கிறேன். இதுக்கு வந்து ரெண்டாயிரம் வரும். அதாவது இவங்க பத்து லட்சம் கொடுத்துருக்காங்க, ஐநூறு பெண்களுக்கு சமமாக பிரித்து கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு ஒரு பெண்ணுக்கும் எவ்வளோன்னா இங்கே கொடுத்துருக்கக்கூடிய அந்த பத்து லட்சம் இருக்கு இல்லையா, அந்த அமௌண்ட்டை அப்படியே எழுதிக்கணும். எத்தனை சைஃபர் வருதுன்னு பார்த்துக்காங்க. ஆறு சைஃபர் வருது. மூணு ஆறு சைஃபர் போட்டோம். அந்த ஐநூறு கொடுத்துருக்காங்க இல்லையா, இதெல்லாம் நீங்கள் டிவைட் பண்ணிட்டீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் எவ்வளோ கொடுக்குறாங்க தொகை அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ போயிடுச்சு. அஞ்சாயிரம் பாட்டு போட்டுக்கலாம். ஈரஞ்சு பத்து, இந்த மூணு ஜீரோ அப்படியே வந்துடும். அவ்வளோதான், ரெண்டாயிரம் ரூபா. இது சிம்பிள் தான்.
கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள் எப்படி போடுறது அப்படிங்கிறது. ஓகே, சுருக்குக பார்க்கலாம். இது போல் சம் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. இதெல்லாம் அந்த பிட்மாஸ் ரூல் படி வரும். நான் பிட்மாஸ் ரூல்னால் என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். ஆல்ரெடி தெரிஞ்சவங்க பாஸ் பண்ணிக்கலாம். இதுக்குரிய விடையை பார்த்தலாம். முப்பத்தி ரெண்டு. புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் இந்த ரூல் தேவைப்படும். மற்றவங்க வந்து அடுத்த கொஸ்டின் போய்க்கலாம். பிட்மாஸ் ரூல்னால் இதான். ஃபஸ்ட்டு அதாவது ஏதாவது ப்ராக்கெட் இருந்ததுன்னா அதை க்ளோஸ் பண்ணும். இது போல் இருக்கு இல்லையா, இந்த ப்ராக்கெட்குள்ளே இருக்கு இல்லையா, அதை தான் ஃபஸ்ட்டு நம்ம செயல்படுத்தணும். அடுத்து ஐ அப்படின்னா இண்டிசஸ்ஸு, அடுக்கில் ஏதாவது வேல்யூ கொடுத்துருக்காங்க, ஒன் ஸ்கொயர்டு டூ ஸ்கொயர்டு அப்படிலாம் கொடுத்துருக்காங்க, டூ இப்படிலாம் கொடுத்துருந்தாங்கன்னா அதை அடுத்தது முதல்ல ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிக்கணும். அடுத்து அடுக்கில் இருக்கக்கூடியதை நம்ம சால்வ் பண்ணணும். அடுத்து டிவிஷன், டிவிஷன்னா வகுத்தல், வகுத்தல் தான் பண்ணணும். அடுத்து மல்டிப்ளிகேஷன் அப்படின்னா பெருக்கல், இது வகுத்தல், இது பெருக்கல். அடுத்து அடிஷன், அப்புறம் தான் கூட்டணும், லாஸ்ட்டாக தான் கழிக்கணும். ஓகேங்களா? இதுதான் ரூலு. இந்த ரூல் படி தான் இந்த மாதிரி சம் கொடுத்தா எப்போவுமே போடணும். சரி, இப்போ இந்த சம் எப்படி வருது அப்படின்னு பார்த்தலாம். முதல்ல ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறது தான் க்ளோஸ் பண்ணணும். அப்போ அஞ்சு இன்ட்டு ஆறு முப்பது வரும். அடுத்து இங்கே எதுவுமே இல்லை, நமக்கு வந்து அடுத்து வகுத்தல் பெருக்கலுக்கு வேலை இல்லை, இங்கே வேறு எதுவுமே நம்ம நிறைய கொடுக்கல. அப்போ கடைசியாக அடிஷன் வந்துடணும், ப்ளஸ் டூ. அப்போ முப்பது ப்ளஸ் ரெண்டு முப்பத்தி ரெண்டு, அவ்வளோதான் ஆன்சர். சுருக்குக. இது நீங்களே ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஈஸி. ஐ ரெண்டு பத்து, பத்து ப்ளஸ் ஒன்பது பத்தொம்பது, அவ்வளோதான் ஆன்சர். சுருக்குக. இதில் பாருங்கள், இதில் வந்து மேக்ஸிமம் அந்த பிட்மாஸ் ரூலை வந்து ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும். புதுசாக இருக்கவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சம் வந்து டேரெக்டாக அப்படியே கேட்பாங்க, ஏன்னா இதில் நிறைய இருக்கு இல்லையா, அதனால் தள்ளடி கேட்டிருக்காங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். முப்பத்தொன்று தான் இதற்குரிய விடை. இது வந்து புக் பேக் சம் அப்படிங்கிறதுனால இது ஓரளவுக்கு உங்களுக்கு ஞாபகமாக இருந்துச்சுன்னா அதுக்கு ஆன்சர் முப்பத்தொன்று டேரெக்டாகவே யோசிச்சு போட்டலாம். சரி, இருந்தாலும் அந்த பிட்மாஸ் ரூல் படி போடணும் அப்படின்னா முதல்ல பாருங்கள், ப்ராக்கெட் இல்லை, இண்டிசஸ் இல்லை. அடுத்து என்ன வரணும், உங்களுக்கு வந்து டிவிஷன் வரணும், வகுத்தல். எட்டுல எட்டு ரெண்டு வகுத்தா என்ன வரும், இந்த பாயிண்ட்டு சொல்கிறேன், நாலு வரும். அடுத்தது என்ன பண்ணணும், பெருக்கணும். அப்போ ரெண்டு இன்ட்டு நாலு என்ன வரும், எட்டு வரும். அடுத்து என்ன பண்ணணும், கூட்டணும். இருபத்தி நாலு எட்டு என்ன வரும், முப்பத்தி ரெண்டு வரும். அடுத்து லாஸ்ட்டாக தான் கழிக்கணும். முப்பத்தி ரெண்டு மைனஸ் ஒன்று, ஏன்னா இது ஏற்கனவே முடிஞ்சிருச்சு, இந்த மைனஸ் ஒன்று மட்டும் தான் இங்கே இருக்குது. முப்பத்தி ரெண்டு மைனஸ் ஒன்று முப்பத்தி ஒன்று. ஸோ இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் நீங்கள் போட்டுக்கணும். நான் ஒரே இதாக சொல்லிட்டேன், இங்கே ஸ்டெப் பை ஸ்டெப் கொடுத்துருப்பேன் பாருங்கள். பிட்மாஸை பயன்படுத்தி தீர்க்கன்னு இருக்கு பாருங்கள். ஸோ இதில் அந்த கரெக்டாக அந்த ஒவ்வொரு ஸ்டெப்பாக கொடுத்துருப்பேன். இதுவே நீங்கள் வந்து இவங்க கொடுத்துருக்க மாதிரி இந்த ரூல் தெரியாமல் இப்படி போட்டிங்கன்னா ஆன்சர் தப்பாக வந்துடும். இருபத்தி நாலோட ரெண்டை கூட்டினா இருபத்தாறு வரும், அப்புறம் பெருக்குனீங்கன்னா வேறு அமௌண்ட்டு போகும். அது போல் போடக்கூடாது. இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்கன்னா பிட்மாஸ் ரூல் தான் நீங்கள் வந்து பயன்படுத்தணும். சுருக்குக. இதுவும் ஈஸி தான்.
பத்து ப்ளஸ் பதினேழு இருபத்தேழா, இருபத்தேழு டிவைட் மூணு என்ன வரும்? ஒன்பது. அடைப்பை தான் ஃபஸ்ட்டு நீக்கணும், அதனால தான் ஃபஸ்ட்டு இதை முடிச்சுட்டு இங்கே வந்து அப்புறம் வகுக்கிறது. இதோட மதிப்பு இதற்குரிய விடை வந்து ஒன்று. எப்படின்னா ஒரே ஏழு வரும், அடுத்து கூட்டணும் இல்லையா, மூணு ப்ளஸ் அஞ்சு எட்டு வரும், அப்புறம் தான் கழிக்கிறோம். எட்டு மைனஸ் ஏழு ஒன்று தான் ஆன்சர். இருபத்தி நாலு வகுத்தல் எட்டு மைனஸ் த்ரீ இன்ட்டு டூ, இதில் வந்து ரெண்டு அடைப்பு இருக்குது. அப்போ எப்படி கரெக்டாக போடணும் அப்படின்னு பார்த்துக்காங்க. இதற்குரிய விடை பன்னெண்டு. முதல்ல இந்த அடைப்புக்குரிய நீக்கிடணும். மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு வரும். இப்போ எட்டு மைனஸ் மூணு இன்ட்டு ரெண்டு என்ன வரும்? ஆறு. அடுத்து இதை வெளில எடுக்கணும். எட்டு மைனஸ் ஆறு என்ன வரும்? ரெண்டு வரும். அடுத்து இருபத்தி நாலு வகுத்தல் ரெண்டு, அப்போ என்ன வரும்? பன்னெண்டு வரும். இதான் இதற்குரிய விடை. ஐம்பத்தி மூணு ப்ளஸ் நாற்பத்தி ஒன்பது இன்ட்டு ஜீரோ என்பது. இந்த கொஸ்டின் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதற்குரிய விடை ஜீரோ தான். ஏன்னா எந்த நம்பரோட நீங்கள் பெருக்கினாலும் ஜீரோ பெருக்கினாலும் ஜீரோ தான் வரும். நீங்கள் வந்து ஆயிரத்தால் ஜீரோ பெருக்கினாலும் சரி, இல்லை பத்தாயிரத்தால் ஜீரோ பெருக்கினாலும் சரி, எப்படி பெருக்கினாலும் சரி, எவ்வளோ நம்பர் போட்டு நீங்கள் அஞ்சாலேயோ எட்டாலேயோ பத்தாலேயோ எதோட ஜீரோவை பெருக்கினாலும் அதோட மதிப்பு வந்து ஜீரோ தான். அதனால் இதை நீங்கள் கூட்டக்கூட வேணாம். இதில் எதை பெருக்கினாலும் ஜீரோ ஜீரோ தான். ஐம்பத்தி ஒன்பது டிவைடட் ஒன்று என்பது. சரி, இதற்குரிய விடை ரொம்ப ஈஸி தான். ஆல்ரெடி வீடியோ நிறைய பார்த்தவங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கவங்களுக்கு இதுக்குரிய விடை தெரியும். நான் அடிக்கடி நான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். புதுசாக பார்க்குறீங்கன்னா இதை ட்ரை பண்ணுங்கள். இதுக்குரிய ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்காங்க. ஓகே, thank you for வாட்சிங்.